அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வாழ்தலினிது நான் முழக்கம் திரு. கடைசியாக தமிழன்ற கையை விட்டு பறிபோக போகிறது பறை. இப்போ யோக கலையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அது தமிழனுடைய கலை என்று சொல்லி சொன்னால் நம்புறதுக்கு பெரிய கஷ்டமாக வந்துட்டுது. அந்த அளவுக்கு அமெரிக்காவில் அது ஒரு பெரிய பிரபலமான, மலங்களிக்க போக முடியலை என்றாலும் யோகா, நித்திரை வருது இல்லை என்றாலும் யோகா, யோகா ஸ்டூடியோ அது இது என்று சொல்லி அமெரிக்காவில் யோகா அந்த மாதிரி வந்துட்டு இப்போ கடைசியாக களவு போக போகிறது பறை. நாங்கள் பார்த்து கொண்டிருக்க பறிபோக போகிறது பறை. இது அமெரிக்காவில் பேராசிரியர் செர்னியன் என்று சொல்லி ஒரு ஆள், அவர் தான் முதல் முதல் ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி தான் அதை வெளியில் கொண்டு வாரா. என்னென்னு சொல்லி சொன்னால், அவர் பெரிய ஆராய்ச்சியாளர், பேராசிரியர், இந்த இசை ஆராய்ச்சியாளர். அது அவ பறை அடிச்சாதான் உள்ளங்கால் முதல் உச்சி வரையும் வந்து ஆடுது. அதால தான் தான் பறை பழகினான். இந்த உலகத்திலேயே வந்து பறைக்குத்தான் அப்படி ஒரு திறமை இருக்குன்னு சொல்லி அவ சொல்லியிருக்கிறார். அதால் இப்போ வந்து அமெரிக்காவில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்துட்டு இப்போ கனடாவிலையும் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓரளவு பறைய உச்சத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து மற்ற கலைகளை விட இப்போ தமிழ் மரபு திங்கள், தமிழ் ஹெரிட்டேஜ் வந்து அப்படியான விஷயங்கள் எல்லாம் அரசு விழா நடக்கும்போது பறையை தான் முன்னணியாக கூப்பிடுகிறோம். அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் போராடி முன்னுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ மாணவர்களுக்கும் படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு லாப நோக்கமற்று தான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இது தமிழர்களுடைய ஒரு அடையாளம். இதையும் இழந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் நாட்டை இழந்துட்டோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழ்நாடு ஆரிய பிராமணர்களின் வேட்டைக்காடாக இருக்கிறது. தமிழீழத்தை தெரியும் உங்களுக்கு. அது சிங்களவர்களுடைய சிங்களவர் வச்சிருக்கக்கூடிய ஒரு திறந்த வழி சிறைச்சாலை மாதிரி இருக்குது. அப்போ நாடும் போச்சுது, அடையாளமும் போச்சுது, எங்களுடைய கலைகளையும் பறித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாம் ஆக கடைசியாக நம்மளோட கண்முன் பார்க்க போனது நாம் சொன்ன மாதிரி இந்த பறைக்கலையாக இருக்க போது மக்களை இதையாவது காப்பாற்றுவோம் நாம். அப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த பறை சம்பந்தமான விஷயங்களை வந்து பார்ப்போம். பறையில் வந்து கிட்டத்தட்ட 36 தாளக்கட்டுகள் இருக்குது. பறை இந்த மியூசிக் நோட்ஸ்ன்னு சொல்லப்படுகிறது. அதை வந்து தாளக்கட்டுன்னு சொல்கிறது.
அந்த தாளக்கட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 33 தாளக்கட்டு மங்கள விடயங்களுக்கு நடக்கிறது. அதாவது சாமிக்கு தீபம் காட்டும் போது, கொடியேற்றும் போது, சாமி வீதி வலம் வரும்போது, பிறந்த நாளுக்கு, திருமணத்துக்கு அப்படி என்று மூன்றே மூன்று தாளக்கட்டுகள் தான் இந்த இறப்புக்கு அடிக்கிறது. அப்போ இந்த பிராமணர்கள், ஆரிய பிராமணர்கள் இருக்கிறார்கள், அந்த ஆரிய பிராமணர்கள் வந்து இந்த பறையர்கள் அவர்கள் ஈரான் ஈராக்கில் இருந்து தமிழ்நாட்டை நோக்கி வரும்போது இந்த பறையர்கள் தான் வந்து உச்ச நிலையில இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பறை அடிப்பதனால் பறையர்கள். உணர்ச்சி கவிஞர் ஐயா காசி ஆனந்தன் சொல்லுவார், உலகத்தின் முதல் மீடியா, முதல் ஊடகம் வந்து பறையன்னு சொல்லி. அது உங்களுக்கே தெரியும். அரசனுடைய செய்தியை சொல்றது, போருக்கு ஆட்களை சேர்க்கிறது, போர் வெற்றி செய்தியை கொண்டாடுறது, அப்படியான பறையில் கன விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த பறையை தமிழர்கிட்ட இருந்து துளைக்கோணும் என்று சொல்லி இந்த பிராமணர்கள் போட்ட திட்டத்தில் அவைகள் வெற்றி கண்டுட்டினம். பேராசிரியர் தோ பரமசிவன் அவர்கள் சொல்லுவார், இந்த பார்ப்பானுக்கு மூத்தோன் பறையன் கேட்பாரற்று கீழ்ச்சாதியா போனான் என்று சொல்லி, அது அந்த வட்டார வழக்கிலே அப்படி இருக்காம். அப்போ அதால மக்களே நாங்கள் வந்து மீண்டும் வந்து வரலாற்றை புதுப்பிக்க வேண்டிய தேவை இருக்குது. எங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து எங்களோட வரலாறுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அந்த வகையில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி, இங்கே கனடாவில் வந்து நாங்கள் இந்த பறையை மெதுவாக மேலே கொண்டு வந்துட்டோம். நாங்கள் வகுப்புகளும் கொடுக்குறாங்க. இது ஒரு Canadian Academy of Tamil Folk ஆர்ட்ஸ்ன்னு சொல்லி அதில் நாங்கள் கணக்க கலைகள் பழக்கிறாங்க. பறை, தவில், உடுக்கு அப்படியான நிறைய விஷயங்கள் பழக்கிறாங்க. நேரடியான வகுப்புகளும் இருக்குது. மற்றது ஜூமிலேயும் பழக்கலாம். நீங்கள் உலகத்தின் வேறு பகுதிகளிலும் இருந்து பழக்கலாம். ஆனால் இங்கே கனடாவில் இருக்கிறார்கள் பின்னேரம் 8 மணிலேருந்து 8:30 மட்டும் ஒரு வகுப்பு இருக்குது. 8:30லேருந்து 9 மணி மட்டும், 9 மணிலேருந்து 9 மணிலேருந்து 9:30 மட்டும், இப்படியான 2-3 வகுப்புகள் இருக்குது மக்களே. அது செப்டம்பர் கடைசி வாரத்தில் தொடங்குது. இப்போ இந்த பறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதை வந்து இந்த சின்னதாக சொல்கிறத வந்து இதை சிண்டு குச்சின்னு சொல்கிறது. இதை இந்த சின்னதாக தட்டுறதை வந்து இது தா தா அப்படியான வார்த்தையை ஒலிக்கிறதுக்கு பாவிக்கிறது. இதை வந்து அடிக்குச்சின்னு சொல்கிறது. இது தீ அல்லது கூ இந்த வார்த்தையில் ஒலிக்கிறதுக்கு இருக்கும். இந்த பறையை கற்பிக்கிறவர்களை வந்து ஆசான் என்று சொல்லிவினோம். ஆசு என்று சொல்லி சொன்னால் குறை, குறை களைபவர் தான் அந்த ஆசான். ஆசை களைகிறவர், அதாவது குறை தீர்ப்பவர் தான் ஆசான். அப்போ தமிழில் பழமொழிகள் எல்லாம் இருக்குது. அதாவது குருவில்லாத கல்வி வந்து கோமாளி கல்வி என்றெல்லாம் சொல்லிவினோம். அதனால் வந்து இந்த இது பெரிய முக்கியம். இது வந்து ஒரு போர்க்கலை, ஒரு மக்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு அவைகளுடைய அந்த மன இறுக்கம் இருக்குல்ல, அதுகளை போக்குறது, இந்த டென்ஷனை குறைக்கிறது, இப்படியான நிறைய இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மருத்துவ கலையாகவும் வந்து பறைய பயன்படுத்துகிறாங்க. அது வந்து அழிஞ்சு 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 கொஞ்சமாக அழிஞ்சு போயிட்டுது மக்களே. அப்போ அதுகளை வந்து நாங்கள் மீள் கொண்டு வர தேவையும் வந்து நம்மகிட்ட இருக்குது. வணக்கம். வாழ்தல் இனிது.